வரலாம், பசிக்குதுடா வாடா. ஐய் வெயிட் பண்றா போலாம், அவனுங்களும் வரட்டும். ஐயோ எப்படா வருவானுங்க, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, வந்துருவானுங்க. டேய் மச்சான் எங்கடா அனு? டேய் அவ்வளோ அஸ்வினுக்கு தான்டா மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. ஏய் இல்லடா மச்சான், அப்பவே முடிஞ்சிருச்சே மீட்டிங்கு. டேய் என்னடா மச்சான் சொல்ற? ஆமாண்டா மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சுடா. அப்புறம் ஏன்டா அந்த ரெண்டு கல்சடைங்களும் வராம இருக்கு? தெரியலடா ஏன் வரலன்னு. டேய் மச்சான் எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, வாடா போய் சாப்பிடலாம். நான் கூப்பிட்டா அந்த நல்லவன் வேற வரவே மாட்டேங்கிறான்டா. டேய் வாடா சிவா, நான் வரேன் போலாம். ஆ சரிடா மச்சான் போலாம். டேய் என்னடா என்ன மட்டும் தனியா விட்டுட்டு போறீங்க? நீ தான் வெயிட் பண்றல, வெயிட் பண்ணி கூட்டிட்டு வா, நான் போறேன்.
டேய் சக்தி, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
தெய்வமே உனக்காக தான் தெய்வமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா.
நீங்க இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த நாலு தடிமாடுங்க என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ அப்பனா அஸ்வின் அங்கேயும் இல்லையா?
இல்லையடா.
இவன் எங்க போய் தொலைஞ்சான்?
ஏய் என்ன அப்படி பார்த்துட்டே இருக்க சக்தி? என்ன
என்ன சொல்லி கூப்பிட்ட ஃபர்ஸ்ட் வரும்போது?
சும்மா சும்மா.
டேய் டேய் போதும்டா, பசிக்குதுடா, வாங்கடா போலாம். டேய் இப்பன்னு பார்த்து யார் ஃபோனுடா அடிக்குது? டேய் இப்பன்னு பார்த்து யார் ஃபோனுடா அடிக்குது?
ஏய், என் ஃபோன்லாம் இல்லடா.
தெரியலடா யார் ஃபோனுன்னு. சரி, சரி வாங்க போலாம்.
டேய் கீர்த்தி தான்டா ஃபோன் பண்ணிட்டு இருக்கா.
கீர்த்தியா எதுக்கு இப்போ ஃபோன் பண்றாங்க? எப்பவுமே ஃபோன் பண்ணவே மாட்டாங்களே.
ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவன் எப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கான்னு பாருடா. என்னடா சேவ் பண்ணி வச்சிருக்க போறான், மை பொண்டாட்டின்னு தான் சேவ் பண்ணி வச்சிருக்க போறான். இது வேற வந்து பார்க்கணுமா? இவன் அதுக்கும் மேல சேவ் பண்ணி வச்சிருக்கான். ஏதாவது ஒரு நிக்நேமா இருக்கும்டா, வாடா போலாம். டேய் ஐசாண்டா, அது என்னமோ இருந்துட்டு போகுதுடா, எனக்கு என்னடா வாடா, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. போனை வைப்ரேஷன்ல போட்டுட்டு எங்க தான் போயிருப்பான் தெரியலடா மச்சான். மச்சான் கீர்த்தி ஆஃப் சாரி போட்டோ நல்லா இருக்கு பாருடா. மச்சான் இதுக்கு மேல இங்க இருந்து சத்தியமா நான் அழுந்துருவேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, வாடா போலாம்.
என்ன நீ மட்டும் நின்றுட்டு இருக்கிறவா? போலாம், அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
ஏய், என்னன்னு தெரியல, கீர்த்தி பாரு சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. என்னன்னாச்சும் எடுத்து கேளு.
அப்படியா சொல்கிற?
ஆமா பாரு, விடாம ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆ சரி ஓகே, நான் என்னன்னு கேட்குறேன். அஸ்வின் கீர்த்தி பார் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா விடாம.
ஏய் எங்கடா போனேன்? இவ்வளோ மணி நேரம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, எங்க போனாலும் சொல்லிட்டு போக மாட்டியா? காலையில ரெஸ்ட் ரூம் தான் போயிருந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. ஓ அப்படியா, சரி ஓகே நான் பேசுறேன், நீங்க போங்க. சரி, நான் போறேன், நீ சீக்கிரம் பேசிட்டு வாடா. ஆ ஓகேடா போடா. ஹலோ சொல்லு கீர்த்தி, இவ்வளோ மணி நேரம் ஃபோன் பண்ணியிருக்க?
இன்னும் இல்லை அஸ்வின், ஈவினிங் ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்னதில் வர வேண்டாம். கால் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்தது, அதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
சரி ஓகே, நான் வேணா இப்போ வீட்டுக்கு வரவா?
இல்லை இல்லை, நீ தான் வர வேண்டாம், நீ அங்கே ஒர்க் மட்டும் பாரு சரியா? இப்போ கொஞ்சம் வலி கம்மியாக தான் இருக்குது, நல்லா தான்.
சரி போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் ஈவினிங் சீக்கிரமாகவே.
இல்லை இல்லை, நீ எனக்காகலாம் நேரமாலாம் வர வேண்டாம், உன்னோட ஒர்க் முடிச்சுட்டு நீ வா, ஓகேவா? ஆ சரி ஓகே, நான் சாப்பிட்டேன், ரெஸ்ட் தான் எடுக்கணும். சரி நீ சாப்பிட்டியா?
இதுக்காகவா இவ்வளோ டைம் கால் பண்ணியிருந்த? ஆ சரி ஓகே. இல்லை இப்போ தான் போய் சாப்பிட்ணும். ஆ சரி ஓகே பாய்.
டேய் மச்சான், இப்போ எதுக்குடா அழுந்துட்டு இருக்க நீ? கீர்த்தி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாலா? எதுக்கு அழுவுற இப்படி நீ? மச்சான் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா. அப்புறம் எதுக்கு இப்படி அழுந்துட்டு இருக்க? நான்லாம் ஒன்றும் அழுவல. சரி ஒர்க் இருந்தால் போய் பாரு. யான்னு சொல்லு, எதுக்கு கீர்த்தி அவ்வளோ டைம் ஃபோன் பண்ணியிருந்தா? சும்மா தாண்டா பண்ணியிருந்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. என்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியா? ஐயோ அப்படிலாம் எதுவுமே இல்லைடா. உங்ககிட்ட ஏதாவது சொல்லாமல் இருக்கேனா? நான் எல்லாமே உங்களுக்கு தானே ஷேர் பண்ணுறேன். அப்புறம் எதுக்கு இப்போ அழுந்த? ஏன் கீர்த்தி விடாமல் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தா?
அஸ்வின், கீர்த்தி ஏன் அவ்வளோ டைம் ஃபோன் பண்ணியிருந்தா நீ ஏன் சாப்பிட வரவே இல்லை? ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ அப்படிலாம் எதுவுமே இல்லைனோ.
அப்புறம் ஏன்டா சாப்பிடவே வரல, இங்கே நின்றுட்டு இருக்க? மூஞ்சி வேற ஒரு மாதிரி இருக்கு, அழுந்த மாதிரி. சூர்யா, நீ ஏன்டா சோகமாக இருக்க? என்னடா ஆச்சு சொல்றா?
அவங்ககிட்டயும் நான் வந்ததுலேருந்து அதான் கேட்டுட்ருக்கான். அவன் இன்னும் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறான். வரும்போது அழுந்துட்டு இருந்தானா, அதான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதான் அவன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் எதுக்கு அழுந்துட்டு இருக்கேன்னு சொல்லி. டேய் மச்சான் என்னன்னு சொல்கிறா ஃபஸ்ட்டு. டேய் சூர்யா ஏன்டா சோகமாக இருக்க? என்னடா ஆச்சு?
அதை ஏன்டா கேட்குற? அஸ்வின் அழுந்தானா, அதை பார்த்துட்டு இருந்து இவன் சோகமாயிட்டானா?
அஸ்வின் நீ எதுக்குடா அழுந்துட்டு இருக்க? உனக்கும் கீர்த்திக்கு ஏதாவது சண்டையா? டேய் மச்சான் ஏன்டா சோகமாக இருக்க? ஏதோ அஸ்வின் அழுந்துட்டு இருந்தானா, அதை பார்த்ததும் இவன் சோகமாயிட்டானா. அஸ்வின் எதுக்கு அழுந்த? உனக்கும் கீர்த்திக்கு ஏதாவது சண்டையா? இல்லைடா மச்சான், அப்படிலாம் எதுவுமே இல்லை.
அப்புறம் ஏன் அழுந்த அதை ஃபஸ்ட்டு சொல்லு நீ.
டேய் மச்சான் ஏதாவது கீர்த்தி உங்ககிட்ட ஏதாவது கேட்டாளா? ஆஹா, அவள் எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாடா. அப்புறம் எதுக்கு நீ அழுந்த? அவன் என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரியே எனக்கு என்னமோ தோணிகிட்டே இருக்கு. டேய் இதுக்கா உட்காந்து அழுந்துட்டு இருந்த? உன்னை எப்பயுமே அவாய்ட் பண்ணுறது தானே கல்யாணம் ஆனதுலேருந்து. கொஞ்ச நாள் டைம் கொடுறா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
ஆமாம் சூர்யா, எனக்கும் ஒன்றுமே புரியல. எதுக்கு டைமு?
கல்யாணம் ஆனதுலேருந்தே அவாய்ட் பண்ணுறாங்களா? இது அரேஞ்ச் மேரேஜ் தானடா? ஆமாம் அரேஞ்ச் மேரேஜ் தானே, எதுக்கு அவாய்ட் பண்ணுறாங்க? நேற்று கூட நல்லா தானடா பேசிகிட்டு இருந்தாங்க. கீர்த்தியும் அஸ்வினும் காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணாங்க. என்னடா மச்சான் என்கிட்டலாம் சொல்லவே இல்லை.
என்னடா சொல்கிற?
ஏன்டா என்கிட்டலாம் சொல்லவே இல்லை நீ? டேய் மச்சான் அப்படிலாம் எதுவுமே இல்லைடா. சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதை பற்றி சொன்னால் நீங்களாம் என்னை பற்றி என்ன நினைப்பீங்க தான்டா கஷ்டமாக இருந்துச்சு. நான் பண்ண ஒரு பெரிய தப்பால் ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு பொண்ணு பார்த்தாங்க. அது பார்த்தா கீர்த்தி ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி கீர்த்தி நறுப்பி நம்ம லைஃப்பில் வரப்போறா அப்படின்னு. நானும் ஓகேன்னு சொல்லி கல்யாணம்லாம் பண்ணியாச்சு. அவளுக்கு நான் தான் மாப்பிள்ளைனே தெரியாதுன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். அவளை சமாளிக்கிறதுக்காக உனக்கு 3 மாசத்துல டைவர்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். என்னடா சொல்கிற, ஷாக் மேலே ஷாக் கொடுக்குறியே. ஆமாண்டா, அவள் என்னால் தான் அதிகமாகவே கஷ்டமே பட்டிருக்கா. ரொம்ப ஜாலியாக இருந்த பொண்ணு அதிகமாக கஷ்டப்பட்டதே என்னால் மட்டும்தான். நான் மட்டும் அவள் லைஃப்பில் போகாமல் இருந்திருந்தா அவள் லைஃப் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு இப்போ வரைக்குமே தோணிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அது ஒரு சின்ன விஷயம், அது ஈஸியாகவே சால்வ் பண்ணியிருக்கலாம். அதுக்கு நான் என்னென்னமோ யோசிச்சு ஏதோ முடிவு பண்ணி தப்பாக கொண்டு போய் முடிச்சிட்டேன். நான் பண்ண அந்த பெரிய தப்பு தான் என் லைஃப்பை இப்போ வரைக்கும் போட்டு விளையாண்டுட்டுருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை கீர்த்தி நரிப்படி என் லைஃப்பில் வருவான்னு. வந்துட்டான். ஆனாலுமே என் பக்கத்தாலேயே தான் இருக்கான். ஆனால் அவளை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏதோ 2 நாள் கொஞ்சம் ஏதோ நார்மலாக இருந்தா. டேய் அதெல்லாம் விடுறா, இப்போ எதுக்குடா ஃபோன் பண்ணா அதை சொல்லுடா. காலையில் பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டான்.
ஐயோ என்னாச்சு அவளுக்கு?
காலில் ஏதோ அடிபட்டுருச்சு போல. நான் வா கீர்த்தி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ ரெஸ்ட் எடு, நாளைக்கு கூட ஆஃபீஸ் போகணும் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்துட்டு ஆனால் கேட்கவே இல்லை. நான் தான் மார்னிங் போய் ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அதான் இப்போ ஃபோன் பண்ணி பெயின் அதிகமாக இருந்தனால நான் லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், நீ ஈவினிங் ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம்னு சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணான்.
அதுக்காட அவ்வளோ டைம் ஃபோன் பண்ணியிருந்தா? ஒரு டெக்ஸ்ட் போட்டிருந்தாவே நீ பார்த்துருப்பியே.
இல்லை அனு, கீர்த்தி அதிகமாக டெக்ஸ்ட் பண்ணவே மாட்டான். அவளுக்கு சின்னதாக ஒரு தலைவலினாலும் இவனை தான் தேடுவாள். என்னடா சொல்கிற? ஆமாண்டா மச்சான், அவள் ரொம்ப பாவம். எல்லாம் இவன் மேலே தான் அதிக தப்பு. இந்த இடத்துல வேற பொண்ணாக இருந்தால் நடந்திருக்கிறதே வேற. இப்போ வரைக்கும் ஒரு கொஷின் கூட கேட்காம அவள் பாட்டில் அவள் வேலையை மட்டும் பார்த்துட்டு கம்முன்னு இருக்கா. இப்போ கூட எதுக்கு ஃபோன் பண்ணியிருப்பா? அவளுக்கு வலி அதிகமாக இருந்திருக்கும், இவன் வாய்ஸ் கேட்கலான்றதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பா. அது இவனுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருந்திருக்கும், அதனால அழுந்திருப்பான். அஸ்வின் இப்பயும் சொல்கிற, லேட் பண்ணிகிட்டே இருக்காத, எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்லிடு. உன் மேலே தப்பு இருக்குதா, நான் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. ஆனால் அதை நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே பேசி சால்வ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் பார்த்து அவகிட்ட எல்லாமே சொல்லிடு, அவ்வளோதான் சொல்லுவேன். டேய் அந்த ஸ்டோரி கொஞ்சம் எனக்கும் சொன்னீங்கன்னா பரவாயில்லடா, எனக்கு ஒன்றுமே புரியலடா. டேய் மச்சான், இப்போ எனக்கு ரொம்ப அப்செட்டுடா. இப்போ சொல்கிற மைண்ட் செட்டில் நானே இல்லை. இன்னொரு நாள் சொல்கிறேன், ஓகேவா? இன்னொரு நாள்லாம் இல்லை, நாளைக்கே சொல்லி தான் ஆகணும். நான் ஆஃபீஸ் லீவு கூட போடுறேன், ஆனால் ஸ்டோரி என்னன்னு எனக்கு சொல்லியே ஆகணும், ஓகேவா? சரி ஓகே சொல்கிறேன்.
டேய் அப்படின்னா நானும் வரேன்டா, எனக்கும் தெரிஞ்சே ஆகணும்.
டேய் அப்படின்னா நானும் வருவேன்டா. நாளைக்கு ஈவினிங் சொல்கிறேன், ஓகே? இதுக்காகலாம் லீவ்லாம் போட வேண்டாம். சரி எனக்கு சொன்னால் போதும்.
ஆமாண்டா, எனக்கும் அப்படிதான்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம், எனக்கும் அப்படிதான் இருக்குது. சரி நீங்களா பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். ஆ சரிடா மச்சான், போய் கீர்த்தியை பார்த்துக்கோ. ஏய் ஆமாண்டா, போய் கீர்த்தியை பார்த்துக்கோ. ஆ சரி ஓகேடா, நான் பார்த்துக்கிறேன், பாய். என்ன என்ன பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே.
அப்போ நான் கிளம்பு.
ஆ ஆ போ தெரியும் எனக்கும்.
ஹோய் அனு, திரும்பி பார்த்துட்டு போகிறது.
போடா லூசு. ஏன் அதுக்குள்ளவே வந்துட்டேன்?
ஒர்க் முடிஞ்சிச்சு, அதான் வந்துட்டேன்.
உண்மையாக ஒர்க் முடிஞ்சுதா?
ஆ ஆமாம் முடிஞ்சிடுச்சு.
சாப்பிட்டியா இல்லையா?
ஆ நான் சாப்பிட்டேனே. ஏன் படுக்கலாம்ல, வலியா இருக்கா?
ஆஹா இல்லை இல்லை, தூக்கமே வரல, ஒரு மாதிரி இருக்காதான்.
சாப்பிட்டியா இல்லையா?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன்.
சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ஆ சரி ஓகே போ.
ஏதாவது வேணும்னா கூப்பிடு, வரேன்.
ஆ சரி கூப்பிட்றேன், நீ போ. இவனை பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே இல்லையே, என்னமோ ரொம்ப டல்லாக இருக்க மாதிரியே இருக்கான். சரி நமக்கு எதுக்கு அது, கொஞ்ச நேரம் தூங்கலாம், அப்புறம் வச்சு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
கனவு முதகனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா? கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா? கனவல்லவே கனவல்லவே கண்மணி நானும் நிஜமல்லவா? சத்தியத்தில் முளைத்த காதல் சாகாது அல்லவா?
முதற் கனவே முதற் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ?
ஹாஸ்பிட்டல் போனல என்ன சொன்னாங்க?
சும்மா நார்மல் பெயின் தான் அப்படின்னு சொன்னாங்க. ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்னு சொன்னாங்க.
அதான் காலையில் நானே சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லை. சொன்னால் எப்பயும் கேட்கறதே இல்லை. உன் இஷ்டத்துக்கு தான் ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியது. அப்புறம் லாஸ்ட்டாக நீயே உட்காந்து அழ வேண்டியது.
சரி சரி, சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காத.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் நல்லது சொல்லிடவே கூடாது.
இப்போ என்ன உனக்கு வந்ததுலேருந்து என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டே இருக்க?
ஓஹோ, நான் பேசுறது மட்டும்தான் தெரியுதா, ஏன் பேசுகிறேன்னு தெரியாது.
தெரியாது போ.
சரி, ஏதாவது சாப்பிட்றியா? சாப்பாடு கொண்டு வரட்டா?
இல்லை, இப்போ தான் சாப்பிட்டேன்.
எப்போம்மா சாப்பிட்ட நீ?
மதியம் 3 மணிக்கு.
இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு நினச்சிட்டு இருக்க?
ஒரு 6 மணி.
அடியே டைம் 9 ஆயிடுச்சு.
9 மணி ஆயிடுச்சா?
ஆமாம், 9 மணி ஆயிடுச்சு.
நீ சமைச்சிட்டியா?
ஆ, அதெல்லாம் சமைச்சாச்சு. சரி, எந்திரி சாப்பிட்லாம்.
ஆனால் எனக்கு தான் பசிக்கவே இல்லையே.
டேப்லெட் போடணுன்னா சாப்பிட்டு தான் ஆகணும்.
அச்சோ, அது வேற இருக்குல்ல.
ஆ ஆமாம் ஆமாம். சரி எந்திரி சாப்பிட்லாம்.
ஆ, எந்திரிக்கிறேன். ஹை, எனக்கு பிடிச்ச சாப்பாடா?
ஆமாம் ஆமாம், உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான். ஏய் ஆ சொல்லு.
ஆ ஆ.
பால் ஏதாவது குடிக்கிறியா இல்லை போதுமா?
இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். சரி, நீயும் போய் சாப்பிடு.
ஆ சரி, நான் சாப்பிட்றேன். சரி, இங்கே இருக்கே, ரூமுக்கு போறியா?
இல்லை இல்லை, நான் ரூமுக்கு போகிறேன்.
சரி வா, நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்.
இல்லை, நானே போய்ப்பேன்.
இல்லை இல்லை வேண்டாம், நானே தூக்கிட்டு போய் விடுறேன். இப்போ தான் கால் வலி இல்லாமல் இருக்கு, அப்புறம் நடந்தால் மறுபடியும் வந்துடும். நானே தூக்கிட்டு போய் விடுறேன்.
இல்லை, அதெல்லாம் பரவாயில்ல.
நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன், நானே பார்த்துக்கிறேன். ஏன்டி பாவமாக பார்க்குறேன்?
கீழெல்லாம் போட்டுற மாட்டே தானே?
ரொம்ப வாய் பேசுகிறல்ல, போட்டுட்டா?
ஆ.
அப்படிலாம் போட மாட்டேன், என்னை நம்பி வா.
இல்லை, ஆல்ரெடி காலில் வலி, உன்னை நம்பி வேற வந்துட்டேன். கீழே போட்டு இடுப்பு அடிச்சிட்டேனா?
இந்த ஐடியா எனக்கு இல்லைம்மா, இப்போ பண்ணிடவா?
ஐயோ.
என்ன இழைச்சிட்டியானே?
ஆமாம் ஆமாம், எல்லாம் உன்னால தான்.
ஓஹோ, என்ன தானா? சரி, நான் வேணா பழையபடிக்கு மாத்திரவா?
ஒன்றும் தேவையில்ல.
தேவையில்லையா?
தேவையில்ல.
சரி சரி.
நானே வழியில் இருக்கேன், நீ என்ன பல்ல காமிச்சிட்டு இருக்க?
சிரிக்கவே கூடாதா?
ஆமாம், நீ எல்லாம் சிரிக்கவே கூடாது.
ஏன் நான்லாம் சிரிக்கவே கூடாது?
தெரியாது.
ஓ தெரியாதா? நான் வேணா தெரிய வைக்கிட்டா?
நீ ஒன்றுமே பண்ண வேணாம், இறக்கி விட்டு நானே நடந்து போய்க்கிறேன்.
சரி சரி, சும்மா சும்மா.
கூட்டிட்டு போ.
ஆ போகிறேன் போகிறேன். உன்னை யார் ரூமுக்கே கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ, அதெல்லாம் வேண்டாம், யார் ரூமுக்கு கூட்டிகிட்டு போ.
நைட்லலாம் வந்து என்னால் பார்த்துக்க முடியாது. எனக்கு இன்னைக்கு ஒர்க் அதிகமாக இருந்து எனக்கு ரொம்ப டயர்டாக வேறு இருக்குது.
சரி போ, என்னமோ பண்ணு.
ஆ சரி. ஏன் தூங்கலையா?
இல்லை, தூக்கம் வரல, இப்போ தானே தூங்கினேன், அதனால.
இப்போது கால் பெயினாக இருக்கா இல்லையா?
ஆஹா, அது எதுவுமே தெரியல, நல்லா தான் இருக்குது.
ஆ சரி ஓகே. சரி, எனக்கு டயர்டாக இருக்கு, நான் தூங்குறேன்.
ஆ சரி ஓகே, தூங்கு.
ஏதாவது வேணும்னா எழுப்பி விடு, நான் கொண்டு வந்து தரேன், ஓகேவா?
ஆ சரி ஓகே. லைட் மட்டும் ஆஃப் பண்ண வேணாம், எரியட்டும்.
ஆ சரி ஓகே.
உனக்கு தூக்கம் வரும் தானே?
ஆ அதெல்லாம் வரும்.
அப்போ சரி தூங்கு.
ஆ ஓகே.
நீ மட்டும் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் உன் மேலே மட்டும் எனக்கு கோபம் கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் யானே தெரியல. ஐயோ, குழந்த மாதிரி தூங்குறீ செல்லம். என்னன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம்? வெயிட் பண்ணுறேன், எப்போ தான் நீ உன் மனசில் இருக்கிறத சொல்ல போகிறேன்னு. நீ எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான். நீ ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். அவ்வளோ கோபமாக கல்யாணம் பண்ண பொண்ணை ரெண்டே நாளில் எப்போ தான் உன்னால் மட்டும் சமாதானம் பண்ண முடிஞ்சுது? திட்டிட்டு அப்புறம் உடனே ஒரு சிரிப்பு. So so cute. ஐயோ, எவ்வளோ அழகாக இருக்கேன் தங்கம். இந்த 3 வருஷம் நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? அந்த டைமில் தான் உன்னை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் மேலே பாசமே இல்லாமல் தான் என்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டியா? எப்படியெல்லாம் போய் சொல்கிறேன்? உன்னால் மட்டும் எப்படி இப்படிலாம் முடியுது? கீர்த்தி மேலே எப்பயுமே ஒரு பயம் இருக்கும் போலயே. லூஸு.
கண்களுள்ள காரணம் உன்னை பார்க்கதானடா. வாழும் காலம் யாவும் உன்னை பார்க்க இந்த கண்கள் போதாதே. யார் இந்த சாலையோரம் பூக்கள் வை.
எனக்கு இன்னைக்கு தூக்கமே வராது போல. உன்னை இப்படி பார்த்துட்டே இருக்கணும்னே தோணுது.